ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, பெரியவா திருப்பாதம் சரணம். உங்களுக்கு எப்படிப்பட்ட மன கஷ்டம் இருந்தாலும் பண கஷ்டம் இருந்தாலும் அதை போக்கக்கூடிய ஒரு மகான் இருக்காங்க. அந்த மகான் சொன்ன ஒரு எளிமையான வழியை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு பெண்மணியோட பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் போக்குன ஒரு ஆச்சரியமான சம்பவம் தான் இது. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பகவானை பரிபூரணமாக சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது நம்மளோட மனப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே பகவான் பார்த்துப்பார். நமக்காக பகவான் எதையுமே செய்வார். நம்ம பதிவுக்குள்ளே போயிட்டு நம்மளோட பணப்பிரச்சனையும் மனப்பிரச்சனையும் தீர்க்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி அந்த வழியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில கதைகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சம்பவங்கள் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு நல்ல மனநிலையும் நம்பிக்கையும் தன்னால் வந்துடும். நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு 100% நடக்கும். உங்களில் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, பஞ்ச பாண்டவர்கள் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் வந்து துரியோதனன் கொடுத்த ஒரு வரம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. தான்கிட்ட எல்லாம் இருந்தும் கூட அவன் கொடுத்த அந்த ஒரே ஒரு வரத்தால் அவன் தோத்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சம்பவம் அப்படின்னா, ஒரு சமயம் வந்து துரியோதனனும் அவங்க சேனைகளும் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து பஞ்ச பாண்டவர்களும் ஆத்தோட அந்த பக்கமும் குடில் அமைச்சு போர்க்கலைகள்லாம் பயிற்சி எடுத்துகிட்டு இருந்த சமயம். அப்போ வந்து கந்தர்வர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க போகிறத பார்த்து ஒரு கந்தர்வரை பார்த்து துரியோதனன் வந்து ஏதோ சொல்லி கிண்டல் பண்ணிடுறார். உடனே அவங்களுக்கு கோவம் வந்துடுது. மொத்த பேரும் சேர்ந்து துரியோதனன் அவங்கள வந்து தாக்க முயற்சி பண்ணுறாங்க, தாக்குறாங்க. இப்படி தாக்குன உடனே இவனால் சமாளிக்க முடியல, இவங்களோட படைகளால் சமாளிக்க முடியல. அந்த சமயம் ஆற்றுக்கு அந்த பக்கம் குடில் அமைச்சிருக்கிற பஞ்ச பாண்டவர்களில் அர்ஜுனன் வந்து இதை பார்த்துறார். உடனே அர்ஜுனன் என்ன பண்ணுறாருன்னா, துரியோதனனுக்கு சப்போர்ட்டாக இவங்களோட படையில் சேர்ந்து அவங்க கூட முதல்ல அவர் சண்டை போடல, என்ன கேட்குறாருன்னா மன்னிப்பு கேட்குறார். அவர் தெரியாமல் பண்ணிட்டாரு, நீங்கள் மன்னிக்கணும், ஏன்னா எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு மூதாதையர்களாக வரீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்கள சில பேர் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. சில பேர் பிடிவாதம் பண்ணும்போது அவங்களையும் தன்னோட அஸ்திர வலிமையை அவங்க மேலே பயன்படுத்தாமல் வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்துறதை பார்த்தே அவங்களுக்கு வந்து இவ்வளோ கலைகளில் சிறந்தவரா, சரி இவர் கூட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, சமாதானமாகி போயிடுவாங்க. தக்க சமயத்தில் வந்து அர்ஜுனன் தன்னை காப்பாற்றினதுனால துரியோதனன் சொல்லுவார், நான் வந்து உனக்கு வந்து ஒரு வரம் தரேன், ஏன்னா ஒரு நாட்டோட இளவரசன் நான், என்னை காப்பாற்றிருக்கிற நீனு, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுன்னதும் இப்போ நான் கேட்கல, சமயம் வரும்போது கேட்குறேன் அப்படின்னு சொல்லிடுவார். சரின்ட்டு பஞ்ச பாண்டவர்களுக்கும் இப்போ கௌரவர்களுக்கும் போர் மூழ்கிற சூழ்நிலை வந்துருச்சு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க போகிறாங்க. இந்த சமயம் ஒரு நாள் போர் தொடங்குறதுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி துரியோதனனை பார்க்க அர்ஜுனன் வராரு. வந்த உடனே என்ன விஷயம் அப்படின்னதும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஒரு வரம் தரேன்னு சொல்லியிருந்தீங்க, அந்த வரத்தை கேட்க வந்திருக்கிறேன் அப்படின்னதும், சரி கேளு அப்படின்னதும் அவர் கேட்ட வரத்தை கேட்டு துரியோதனன் ரொம்ப ஆச்சரியமாயிடுவார், மிரண்டே போயிடுவார். என்ன வரம் கேட்டிருப்பார் அப்படின்னா, இத்தனை நாளாக தன்னோட தவ வலிமையும் பிரம்மச்சரிய விரதத்தின் மூலமாக இருந்த முழு பலனையும் பீஷ்மர் என்ன பண்ணியிருப்பார்னா 5 தங்க அம்புகளாக தயார் பண்ணியிருப்பார். இந்த அம்புகளை வச்சு மட்டும்தான் அர்ஜுனனை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லி தன்னோட முழு சக்தியையும் 5 தங்க அம்புகளாக உருவாக்கி வச்சிருப்பார். இது துரியோதனனுக்கும் பீஷ்மருக்கும் மட்டும்தான் தெரியும். இதோட பாதுகாக்கிற நோக்கத்துக்காக பீஷ்மர்கிட்டேருந்து துரியோதனன் தான் வாங்கிட்டு வந்துடுவான், என்கிட்ட இருக்கட்டும், உங்களுக்கு தேவைப்படுறப்ப நான் கொடுக்குறேன்னு சொல்லி. இப்போ அர்ஜுனன் கேட்ட வரம் என்ன அப்படின்னா, அந்த 5 தங்க அம்புகளும் என்ன கொல்லக்கூடிய அந்த 5 தங்க அம்புகளையும் எனக்கு பரிசாக கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறான். அதுதான் அவன் கேட்ட வரம். வேற வழியே இல்லை. துரியோதனன் வந்து ரொம்ப மோசமானவன் நம்ம எல்லாம் படிச்சிருப்போம். ஆனால் வந்து அவனுக்கு பஞ்ச பாண்டவர்களை தான் பிடிக்காத தவிர அரசாட்சியும் சரி நேர்மையிலும் சரி இவங்கள மாதிரி தான் ஆகணும். இப்போ கொடுத்த வாக்கை மீற முடியாது அப்படிங்கிறதால என்ன பண்ணுவான் அப்படின்னா, வேற வழியே இல்லாமல் அந்த தங்க அம்புகளை கொடுத்துருவான். இதனால அவங்களுக்கு இருந்த ஒரு பெரிய பலம் வந்து இவங்களுக்கு பலவீனமாக ஆகிடும். இப்படி வரம் கேட்டு இந்த அம்பை வாங்கிட்டு அர்ஜுனன் போகிற சமயம் துரியோதனன் நிப்பாட்டுவார். பாட்டி, நான் உனக்கு அம்பை கொடுத்துட்டேன், ஆனால் நீ எனக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்லு, என்கிட்ட இந்த 5 தங்க அம்பு இருக்குன்னு உன்கிட்ட சொன்னது யார் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், வேற யார், நம்மளோட மைத்துனர் கிருஷ்ணன் தான் அப்படின்னு. இந்த விஷயத்த போய் பீஷ்மர்கிட்ட சொல்லுவார். ஒன்றுமே பண்ண முடியாது துரியோதனா, என்னோட தவ வலிமையை மொத்தத்தையும் பயன்படுத்தி 5 தங்கம்பு பண்ணேன், இன்னும் அந்த 5 தங்கம்புலாம் பண்ண முடியாது, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, நடக்கிறத நம்ம வேடிக்கை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். அடுத்து ஒரு சமயம் போர் நடந்துட்டுருக்கும். பீஷ்மர் ரொம்ப கடுமையாக சண்டை போட்டுட்ருப்பார். அப்படி சண்டையில் நாளைக்கு என்ன மாதிரியான விஷயம் கூட நடக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில் ரொம்ப பயத்தில் பாஞ்சாலி திரௌபதி இருப்பாங்க. அந்த திரௌபதிகிட்ட கிருஷ்ணன் வந்து உட்காரும்போது அவங்களோட வருத்தத்தை சொல்லுவாங்க, இதுதான் என்னோட வருத்தம் அப்படின்னு. சரிவா, இதை வந்து உனக்கு சாதகமாக முடிச்சு வைக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பார்ப்போனதும் அந்த இரவுலையும் அந்த போர்க்களத்தில் ஒரு குடில் அமைச்சு இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கிருஷ்ணன் கூட இவங்க வருவாங்க. இப்படி நம்ம நடந்து போனோம் அப்படின்னா நம்மளோட காலடி சத்தம் கேட்டுரும், அதனால் உன்னோட செருப்பு, அவங்க பாதணி வச்சுருப்பாங்க இல்லையா, காலில் போட்டிருப்பாங்க, அதை கழட்டுன்னு சொல்லி 2 பேரையும் கழட்டி கிருஷ்ணன் எடுத்துவார். எவ்வளவோ சொல்லுவாங்க, இல்லை நான் கொண்டு வரேன் நீ போன்னு சொல்லி முன்னாடி போனதும் கரெக்டாக ஒரு பெரிய குடில் முன்னாடி வந்து இவங்க நிற்பாங்க. உள்ளே ஒருத்தர் உட்காந்துருப்பார் ஆழ்ந்த சிந்தனையில். அப்போ வெளியில் ஏதோ நிழலாடுறதை பார்த்துட்டு வெளியில் வருவார். வரவர் யாருன்னா பீஷ்மர். பீஷ்மர் வந்த உடனே நேராக ஓடி போய் பாஞ்சாலி பீஷ்மர் காலில் விழுவாங்க. விழுந்தது பெண் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னா, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலியாயிரு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க முகத்தை பார்க்கும்போது தான் தெரியும் அது பாஞ்சாலின்ட்டு. ஐயோ, இவங்களுக்கு போய் இப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டோமே, யாரை வீழ்த்துவேன்னு துரியோதனனுக்கு சொல்லியிருக்கணும், அவங்களோட மனைவிக்கே இப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி எழுந்து, சரி ஆசீர்வாதம் பண்ணது பண்ணது தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏம்மா இவ்வளோ தூரம் இந்த போர்க்களத்தில் இத்தனை பேர் இறந்து கிடக்கக்கூடிய, பிணை வாடை வீசக்கூடிய, ரத்த வாடை வீசக்கூடிய, அதுவும் நடுநிசி இந்த இருட்டில் ஏம்மா இங்கே வந்த அப்படின்னா, உங்களை பார்க்க தான் அப்படின்னு. தனியாவா வந்த? இல்லை இல்லை, கூட வந்திருக்கிறாருன்னா அப்படி கையை காட்டினதும் குடியில் ஓரத்தில் ஒரு நிழல் ஆடுது. தெரியும் இவருக்கு யார் வந்திருப்பா அப்படின்ட்டு. யார் கூடனதும் கிருஷ்ணன் வரார். அப்போ அவர் வர அந்த கோலத்தை பார்த்து பாஞ்சாலி அப்படியே பதறாங்க. பதறிட்டு ஓடி போய் என்ன கிருஷ்ணா ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. எதுக்காக கதறி அழுகுறாங்க அப்படின்னா, அவங்க செருப்பை கழட்டிட்டு தானே போக சொன்னார். ஆனால் அந்த ரெண்டு செருப்பையும் இவரோட செருப்பு இல்லாமல் அவங்க திரௌபதி போட்டிருக்க அந்த பாத அணியை அவர் தோல் மேலே போட்டிருப்பார் இல்லையா, ஒரு துண்டு மாதிரி, அதாவது ஷால் மாதிரி போட்டிருப்பார் இல்லையா, மேலே போட்டிருக்கக்கூடிய உடை, அதில் சுருட்டி பத்திரமா தன்னோட கையில், அதாவது மார்பு பகுதிக்கிட்ட வச்சுட்டு இருக்கிற. பதறி ஓடி போய் கீழே தட்டி விடுவாங்க. உன்னை தரிசனம் பண்ண எத்தனை கோடி பேர் தவம் இருக்கான், என்னென்னமோ பண்ணுறான், உன்னோட பாத துளி படாதான்னு எத்தனை பேர் ஏங்குறான், நீ போய் என்னோட பாத நீ தூக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. அவங்கள அப்படியே ஆசுவாசப்படுத்திட்டு, சகோதரி இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னதும், இப்போ வந்து பீஷ்மருக்கு இது வந்து பெரிய பிரமிப்பு இல்லை. அவர் தீவிரமான நாராயண பக்தன், அவருக்கு தெரியும். திரௌபதி கிட்ட போய் இவர் சொல்கிறார், பீஷ்மர் சொல்கிறார், திரௌபதி இவனை இன்னமா யாருன்னு உங்களுக்கு தெரியல, இவன் கிட்ட போய் சரணாகதி ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக எதையும் பண்ணுவான். இந்த செருப்பு எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் ஒன்றும் இல்லை, இதை விட மோசமான எத்தனையோ விஷயங்களை தன்னோட பக்தருக்காக இறங்கி வந்து செய்யக்கூடியவன். இவனை பக்கத்தில் வச்சுக்கிட்டா நீ என்னை பார்க்க வந்த, இதோ பார், நீ தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுங்கிறதுக்காகவும் உன்னோட கணவன் 5 பேரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உன்னோட பாத அணியை சுமந்துட்டு வரான். இது மட்டும் இல்லை, நம்பி வர பக்தருக்காக எதையும் செய்வான். அவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது பக்தி ஒன்று தான். அவனை பரிபூர்ணமாக சரணாகதி பண்ணிட்டா அவன் வந்து பக்தர்களுக்கு செய்கிற தொண்டு மாதிரி இந்த உலகத்தில் யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவார். இப்போ இந்த கதையை ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஒரு உண்மையான பக்தியை கடவுள் ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா உங்களுக்கு என்ன பெரிய கஷ்டம் இருந்தாலும், மேலே சொன்ன ரெண்டு சம்பவம் மாதிரி தான். துரியோதனன் கிட்ட அம்பு இருக்கு, போ அதை வாங்கிட்டு வான்னு சொல்லி அர்ஜுனனுக்கு சொன்னது மட்டும் இல்லாமல், பாஞ்சாலியை கூட்ட கூட்டு போய் தீர்க்க சுமங்கலி பவன் ஆசீர்வாதம் வாங்கினது மட்டும் இல்லாமல், பேர்பட்ட கடவுள் அப்படிங்கிற எந்த எண்ணமும் இல்லாமல் தன்னோட பக்தை தன்னை நம்பி இருக்கிறவளுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு அவரோட பாத அணி கால் செருப்பையே சுமந்துட்டு வரான். இதை விட பெரிய ஆச்சரியம் வேற என்ன உங்களுக்கு வேணும்? பெரியவா வாழ்ந்த காலத்தில் பெரியவா தரிசனத்துக்கு ஒரு சின்ன பையன், எப்படின்னா சரியாக பட்டன் கூட போட தெரியாமல் ஏற்ற இறக்கமாக பட்டன் கசங்கி போன ஒரு சட்டை, அதை துவைச்சி போட்டிருக்கான்னு தெரியுது. சரி வர போட முடியாத ட்ரௌசர், க்யூவில் எல்லாரும் நிற்கிற மாதிரி இவனும் நிற்கிறான். ஆனால் எதுக்கு நிற்கிறோம் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். ஆனால் உள்ளே இருக்கிற ஒரு யார், அவரோட சக்தி என்ன எதுவும் தெரியாது. எல்லாரும் கையில் ஏதோ வச்சுருக்காங்க, இவனும் கையில் ஏதோ வச்சுருக்கான். என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு துளசி மாலை. எல்லார் போலையும் அழகாக பறித்து வாழை நாரால் ரொம்ப அற்புதமாக கட்டப்பட்ட துளசி மாலை இல்லை, அங்கங்கே எங்கெங்கேயோ ஒரு துளசி, அதுவும் சணலில் கட்டியிருக்கு. ஒரு சிலர் அவனை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. சணலெல்லாம் கட்டக்கூடாதுடா குழந்தை, பகவான் இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டார், இவருக்கு வந்து வாழை நாரில் தான் கட்டணும், இப்படி கட்டக்கூடாது, உங்கள் வீட்டில் யாரும் பெரியவங்க இல்லையா அப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த வயசுலேயே பரவாயில்லையே பக்தியோடு இருக்கிறானே நினைக்கிறாங்க. அவனுக்கு ஏதோ மனக்குறை, பெரியவா வந்து பார்த்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆற்றுல அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்லிகிட்டு இருக்கிறத அவன் பல முறை கேட்டிருக்கான். சரி பக்கத்தில் தானே அப்படின்னு சொல்லி வந்துட்டான். இப்போ இவன் முறை வந்தோடனே அந்த கருணையே வடிவான தெய்வம் அந்த குழந்தைய பார்த்து, நோக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருக்கோ அப்படின்னு கேட்டோடனே ஒரே ஆச்சரியம். நம்ம சொல்லவே இல்லை, எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆமாம், இன்றைக்கி சயின்ஸ் இருக்குது, எனக்கு அவ்வளோவா வராது, அதான் உங்களாண்ட வேண்டிட்டா பாஸ் ஆகிடுவேன் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். கையில் என்னது அப்படின்னதும், உங்களுக்காக துளசி மாலை, ஆற்றுல துளசி இருக்குது, நானே பறித்து நானே என் கையால் கட்டினேன் அப்படின்னு சொன்னதும் அந்த துளசியை வந்து ஒரு தட்டில் வச்சு பெரியவாட்ட ஒரு பாரிசாதர் தள்ளி விடுறார். உடனே எடுத்து தன்னோட கையால் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே துளசி அங்கே ஒன்று இங்கே ஒன்று கட்டியிருக்கு, ஒரு ஒழுங்கு வரிசை இல்லை, வாழைநாரில் கட்டணும் அப்படிங்கிற அந்த புரிதல் இல்லை, சணலில் கட்டியிருக்கிறான் அந்த குழந்தை. எனக்காக கட்டினியா? நீயா கட்டின? ஆமாம், நான் தான் என் கையால் கட்டினேன். சரி சரி, அப்படியே கையில் எடுத்து ஒரு நிமிஷம் இப்படி இப்படி பார்த்துட்டு தலையில் அப்படியே வச்சுக்கிட்டாங்க. இப்போ கூட்டம் கேலி கிண்டல்லாம் பண்ணுச்சு இல்லையா, அந்த கூட்டத்தை அப்படியே தலை நிமிர்ந்து பார்க்குறாங்க. பாருங்கள், இந்த துளசி மாலை எனக்கு நல்லா இருக்கா, இந்த குழந்தை எனக்காக கொண்டு வந்திருக்கிறான். பரம சந்தோஷம் அவனுக்கு. அதுவும் அவனோட துளசி மாலையை பெரியவா ஏற்றுக்கிட்டாங்க. பெரியவா யார், அவங்க சக்தி என்ன, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க சாமி, அவங்கள்ட்ட வந்து துளசி மாலை கொடுக்கணும், வெறுங்கையோடு வரக்கூடாது. துளசி மாலை அவனே கட்டியிருக்கிறான். பெரியவாட்ட இப்போ சொல்லியாச்சு, சயின்ஸ் எக்ஸாம் நம்ம பாஸ் ஆகிடுவோம், அந்த நம்பிக்கை அவனுக்கு. உடனே கொஞ்சம் பழமும் கல்கண்டும் தெய்வத்தோட அனுகிரகத்தில் அவனுக்கு வந்து சேருது. வாங்கிக்கிட்டான். இப்போ தலையில் இருக்கிற துளசி மாலையும் எடுத்து அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. வாங்கிட்டு எக்ஸாமுக்கு டைம் ஆகிடுச்சு. இவ்வளோ நேரம் இந்த துளசி மாலையை கேலியும் கிண்டலுமாக பார்த்த கூட்டம் இப்போ ஏங்குது. அந்த துளசி மாலையை என்கிட்ட கொடுத்துறியா, உனக்கு என்னென்ன தரேன், அதுலேருந்து ஒரே ஒரு துளசி கொடு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஏங்குறாங்க, கெஞ்சுறாங்க. அப்படி கெஞ்சினவங்களுக்கு கூட்டத்தில் வரும்போதே 1-2 துளசியை பறித்து கொடுத்துக்கிட்டு எக்ஸாமுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு ஓடி வந்துட்டான். இந்த சம்பவத்தை ஏன் சொன்னேன் அப்படின்னா, பகவானுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு உண்மையாக பக்தி பண்ண தெரியாது சார், எனக்கு வந்து தீபம் போட்டு வழிபட தெரியாது, எனக்கு மந்திரம் சரி வர படிக்க தெரியாது, எனக்கு மந்திரம் உச்சரிப்பே வரமாட்டேங்குது, எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது, எனக்கு தமிழில் மந்திரம் தெரியல, நான் சொல்கிறேன் ஆனால் மனசு வந்து ஒருநிலைப்படல. பகவான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. பெரியவா பல முறை பல தடவை உணர்த்துகிற ஒரே விஷயம் உண்மையான அன்பு. அதோட போங்க, உங்கள் மனக்குறையாக இருக்கட்டும், அது பணக்குறையாக இருக்கட்டும். இன்னொரு பக்தர் வராரு, விடிஞ்சும் விடியாமல் வராரு. அவருக்கு என்னென்னா, எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டிட்டார். ஆனால் கிரகப்பிரவேசம் பண்ணணும், ஒரு ஐயரை கூப்பிட்டோ இல்லை யாகம் வளர்த்தோ பண்ணுற அளவுக்கு அவருக்கு வழி இல்லை. ஏற்கனவே வாங்கின கடனே கழுத்தை நெரிக்கிற மாதிரி அவருக்கு ஒரு தோணுது. மேலேயும் பெரிய செலவு பண்ணிடக்கூடாது, யாரும் தரமாட்டாங்கன்ற சூழ்நிலையில் பெரியவாட்ட வராங்க. எனக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து கொடுங்க, எப்படியோ உங்கள் புண்ணியத்தில் ஒரு வீடு கட்டிட்டேன், கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு மனக்குறை இருக்கும்ல, எல்லா மனுஷனுக்கும் ஒரே மாதிரி மனக்குறை இருக்க போகிறதில்ல, ஒவ்வொருத்தருக்கு ஒரு மனக்குறை இருக்கும். அமைதியாக கேட்டிருந்த பெரியவா இப்படி கிழக்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு, இன்னும் வெளியில் இது பிரம்ம முகூர்த்தம், அதனால் நீ உடனே வீட்டுக்கு போ, ஒரு மாடு கன்று அழைச்சிட்டு போ வீட்டுக்குள்ளே, கொஞ்சமாக பால் காய்ச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு ஜான் கதம்பம் விநாயகருக்கு போட்டுட்டு மாட்டை உள்ளே அழைச்சிட்டு போய் பால் காய்ச்சி குடி, இதே நல்ல நாள் தான். உடனே கிளம்புனாரு, நேராக போகிறாரு. ஒரு ஜான் கதம்பத்தை விநாயகருக்கு போடுறாரு. போட்டுட்டு அவங்க சொன்ன மாதிரியே மாட்டையும் கண்ணியும் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாரு. போயிட்டு பாலை காய்ச்சி குடிச்சிட்டு ஒரு 7 மணி போல் வராரு. வந்து பரம சந்தோஷம், எங்கே செலவாயிடுமோன்னு நினச்சேன், இது பெரிய லெவலில் செலவு பண்ணணும், அந்தளவுக்கு வசதி இல்லை, அதான் ஓடி வந்தேன், சரியான நேரத்துக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு பிரசாதம் வாங்கிட்டு போவார். இவங்களோட மனக்குறை வந்து எவ்வளோ பெருசு. ஏன்னா ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு சாதாரணமாக நமக்கு தெரியும் எவ்வளோ செலவாகும், என்ன மாதிரி வழிமுறைகள்லாம், அதை கூட எளிமையாக்கக்கூடிய தெய்வம் பெரியவா. அப்படி ஒரு மன கஷ்டமும் பண கஷ்டமும் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி பெரியவா கிட்ட வராங்க. வந்தவொடனே தரிசனம்லாம் முடிஞ்சிருச்சு. கையில் ஏதோ அவங்க நிலைமைக்கு ஏற்ப ஒரு துளசி மாலை இருக்குது, தட்டில் வச்சுட்டாங்க. அப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. பெரியவா ஒன்று, என்ன இப்போ உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பெரியவா, நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், அதனால் பெரிய வருமானம் இல்லைனாலும் ஏதோ சொற்ப வருமானத்தில் குடும்பம் ஓடிட்டுருக்கு. ஆத்துக்காரரும் வேலைக்கு போகிறார், 2 பசங்க படிக்கிறாங்க, ஏதோ ஓட்டுறேன், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கைமாத்தா வாங்கின பணம்லாம் இருக்குது. கஷ்டம் அப்பப்போ இருக்குது, வீட்டில் சரி வர என்னால் பூஜையோ சாமியோ கும்பிட முடியல, அதுக்கு நேரமும் இருக்கிறது இல்லை. என்னோடய கஷ்டம் போகிறதுக்கு உங்ககிட்ட ஒரு உபாயம் வழி கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னா. சரி, எத்தனை மணிக்கு எழுந்துக்கிற? காலையிலே எழுந்திரிச்சிருவோம் பெரியவா, காலையில எழுந்துச்சி சமைச்சு கிமைச்சி வச்சுட்டு பஸ்ஸு பிடிச்சாதான் சரியான நேரத்துக்கு வேலைக்கு போக முடியும். அப்படி போகிறப்ப இதை செய், பெரிய கோவில்லாம் எங்கே இருக்குது உங்கள் ஊரில்? கோவில்லாம் ரொம்ப பக்கத்தில் இல்லை பெரியவா, தூரமாக இருக்குது. அதான் உன் இஷ்ட தெய்வம் பக்கத்துலேயே இருக்கே யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு பெரியவாக்கு தெரியாதா? ஒருத்தரை இருந்த இடத்துலையே தரிசனம் பண்ணிக்கலாமே, நாம் என்ன நினச்சோமோ அப்படியாவா ஆயிடுவாரே. அவங்களுக்கு புரியல. அவை பாட்டி கூட சொல்லியிருக்காளே, விநாயகரைத்தான் சொல்கிறேன், உன் வீடு பக்கத்தில் கோயில் இருக்கே, அவரை தான் இருந்த இடத்துலயே நம்ம தரிசனம் பண்ண முடியுமே அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஒன்றும் இப்போ தான் புரியுது. ஏன்னா மஞ்சள் பிள்ளையார், சாண பிள்ளையார், நீங்கள் எதை பிடிச்சாலும் விநாயகரை வந்து இருந்த இடத்துலையே கொண்டு வந்துட முடியும் இல்லையா? அதை தான் பெரியவா சொல்கிறாங்க. காலையில் சீக்கிரமாக எழுந்ததும் ஒரு தீபம் போட்டு இருந்த இடத்துல இருந்து விநாயகர் அவள் படி, மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார். ஏன்னா வந்த பெண்மணிக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும். அவங்க போகிறப்ப வரப்பெல்லாம் விநாயகர் வழிபாடு பண்ணுறவங்க. ஆனால் வந்து பூஜையாக பண்ண தெரியாது, பக்தியாக வழிபடுறதுக்கு நேரம் இல்லை அவங்களுக்கு. வந்தவங்களோட குறை தான். காலையில் எழுந்தவுடனே பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அவங்க எழுந்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தீபம் ஏற்றி இருந்த இடத்துலையே உன் மனசை ஒரு நிலைப்படுத்தியோ உன் விருப்பப்படியோ விநாயகர் அகவல் படி, விநாயகர்கிட்ட சொல்ல அவர் பார்த்துக்குவார்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு இவங்களும் தரிசனம் முடித்து வந்துட்டாங்க. 2-3 நாள் கழித்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணோட அண்ணன் வந்து தன்னோட குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு வரார். வந்தவர் ஒரு 3 நாள் தங்க போகிறார். இப்போ வந்து தங்கச்சி வீட்டில் தான் இருக்கணும். தங்கச்சி வீட்டில் தங்கும்போது தங்கச்சியோட நிலைமை என்னென்னு தெரிஞ்சிச்சு. இவங்களுக்கு இந்த கைமாத்தா வாங்கின பணம், அந்த கடன் எவ்வளோ அப்படின்னா 300 ரூபா. இன்றைக்கி 300 ரூபா ஒரு பெரிய பணமே இல்லை. அந்த காலத்தில் 300 ரூபா பெரிய பணம். இன்றைக்கி 3 லட்ச ரூபா மாதிரி. இதுதான் கொஞ்சம் அவங்களுக்கு நெருடல், இதுதான் பிரச்சனை. இவங்க வந்து பெரியவா சொன்ன மாதிரி காலையில் எழுந்தோடனே, ஏன்னா காலையில் தான் ஃப்ரீயாக இருக்க முடியும், அந்த டைமில் ஒரு தீபம் போட்டு விநாயகர் அகவல் படிக்கிறாங்க. பெண்களுக்கு குறிப்பாக விநாயகர் அகவல் படிக்கக்கூடியது அதீதமான சக்தியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கேட்டதை கொடுக்கும். அதுதான் பெரியவா சொல்லி அனுப்புவாங்க. நிலைமையை பார்க்குறாரு அந்த அண்ணன். சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன உன் கஷ்டம் அப்படின்னு கேட்டதும் ஓரளவுக்கு மனசு விட்டு இவங்க சொல்லிடுறாங்க. உடனே ஒரு 500 ரூபாயை கொடுத்து வச்சுக்கோ, உன் கஷ்டம் என்னவோ அதை போக்கி மிச்சத்தை நீ வச்சுக்கோ, எப்போ உன்னால் கொடுக்க முடியுமோ கொடு, இல்லை கொடுக்காட்டியும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டார். எல்லாம் முடிஞ்சு மொட்டையிட்டெல்லாம் அடித்து சாமி கும்பிட்டு ஊருக்கு போயிட்டார். அதோட முடிஞ்சிடல. அதுக்கப்புறம் ஒரு ஆச்சரியம் நடந்தது. இவங்க காலையில் பஸ் ஏறி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பயணம் பண்ணி இதான் அந்த வேலை பார்க்குற இடத்துக்கு போகணும். ஆனால் இவங்க இந்த விநாயகர்கள் படிக்க ஆரம்பித்து வழிபட ஆரம்பித்து ஒரு சில தினங்கள்லேயே ஒரு ஆச்சரியம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க பஸ்ஸில் போகும்போது ஒருத்தவங்க கூட நம்ம நார்மலாக பேசும்போது பேசி ஒருத்தவங்களோட சிநேகமானதும் அவங்க சொல்கிறாங்க, இவங்க வீடு பக்கத்துலேயே, அதாவது இவங்க இருக்கக்கூடிய ஊர்லேருந்து ஒரு 10-15 நிமிஷத்தில் போகக்கூடிய ஒரு அலுவலகம் இருக்குது, அங்கே ஒரு வேலை இருக்குது. இப்போ நீங்கள் வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்தை விட இன்னொரு மடங்கு, இப்போ அவங்களோட சம்பளம் வந்து 45 ரூபாய் என்னமோ தான் சம்பளம், அதை இன்னொரு மடங்கு 90 ரூபா அந்த கொடுக்கக்கூடிய கம்பெனி இருக்குது. அவங்க கொஞ்சம் இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்ச நபராக பார்க்குறாங்க, நீங்கள் அதுக்கு கரெக்டாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது, நீங்கள் வந்தால் சரியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்களும் போகிறாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை காலங்காத்தால் எழுந்து ரொம்ப சீக்கிரமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் போயிட்டு இவங்க பெரியவா சொன்ன மாதிரி வழிபட்டுட்டு போகிறாங்க. போய் கரெக்டாக அந்த வேலைக்கு இன்டர்வியூ போகிறாங்க. ஓகே ஆகிடுச்சு, வேலை கிடச்சிருச்சு. இப்போ ஒரு மடங்குலேருந்து 2 மடங்கு சம்பளமும் சில தினங்களில். ரொம்ப சந்தோஷம் வராங்க. பெரியவா தரிசனத்துக்கு வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வராங்க. பெரியவாட்ட என்ன வேண்டுதெல்லாம் நிறைவேறிச்சு போலையே அப்படின்னதும் ரொம்ப சந்தோஷம். ஆமாம் பெரியவா, நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சேன், உங்களோட கருணையால் எனக்கு விநாயகர் வந்து கேட்டதை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. உங்கள் கருணையால் தான் இதெல்லாம் நடந்ததுன்னு நீங்கள் சொன்னால் பெரியவா வந்து தற்பெருமையாக ஏற்றுக்கிறதே இல்லை, எதையும் எல்லாம் பகவான் சொன்ன, நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் வந்து பெரியவா கிட்ட என்ன மனக்குறையோ, நம்மளோட மனக்குறையோ இல்லை மன கஷ்டமோ இல்லை பண கஷ்டமோ எது சம்மந்தமான பிரச்சனையாக வேணா இருக்கட்டும், பூரண சரணாகதி பண்ணிவிடு. அவர்கிட்ட போய் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு பிரார்த்தனை பண்ண தெரியல பெரியவா, எனக்கு வந்து இதெல்லாம் பண்ண தெரியல, பரிகாரம்லாம் பண்ணுறேன் கேட்க மாட்டேங்குது, எவ்வளோ பூஜை பண்ணுறேன் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுங்கள். அதுக்கான வழி அவங்களே காமிப்பாங்க. அதுக்கு என்ன செஞ்சால் உங்களுக்கு சரியாகுமோ அதுக்கு அத்தனை சூட்சமமான வழியும் உங்களை தேடியே வரும். நீங்கள் எங்கேயும் போய் அலையெல்லாம் வேண்டாம், அது தீரும், தீர்றதுக்கான வழியும் கிடைக்கும். உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், பூரண சரணாகதி. அந்த குழந்தைக்கு பெரியவாட்ட போய் சொன்னால் பாஸ் ஆகிடுவோன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது பார்த்தீங்களா, அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு பெரியவா சொல்லிட்டாங்க, அதனால் கண்டிப்பாக தீர்ந்துரும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது பார்த்தீங்களா, அசைக்க முடியாது. அதை மாதிரி உங்களுக்கும் பெரியவாட்ட சொல்கிறோம், அது நடக்குன்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் போதும். கர்மா ரொம்ப வலியது, அது மாறாது சார் அப்படின்னு வாதம் பண்ணுறவங்களுக்கு கூட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணணும், ஒரு 1000 ரூபா கொண்டு போகணும். 1000 ரூபாயும் 1 ரூபா காயினாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுதான் உங்கள் கர்மா. இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு பையில் போட்டிங்கன்னா வெயிட்டாக இருக்கும், ஃபுல்லாக ஒரு பை ஃபுல்லாக தூக்கிட்டு சுற்றணும். இப்போ இடையில நீங்கள் ஒருத்தரை பார்க்குறீங்க, அவர் சொல்கிறாரு எனக்கு 1000 ரூபா சில்லறை தேவைப்படுது, அதை கொடுத்துட்டு நான் உங்களுக்கு நோட்டாக தரேன்னு சொல்லி 10 100 ரூபா நோட்டாக கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதே மதிப்பு தான், ஆனால் பையில் வச்சுக்கலாம், பெரிய வெயிட்டு கிடையாது, சும கிடையாது. இது மாதிரி மகான்களும் சித்தர்களும் கடவுளும் நம்மளோட கர்மாவை நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் சுமக்க முடிஞ்ச அளவுக்கு சுமையை குறைச்சி இலகுவாக கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா பரிபூர்ண சரணாகதி பண்ணணும். சரணடைஞ்சிருங்க, அவர் மற்றதெல்லாம் பார்த்துப்பார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.